ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் தீர்த்தாய் போற்றி, பாகம் பெண்ணுதானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவகலாசம் பரிபூர்ணம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் பதே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. ததவே லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவா வாணீபதேவங்கருசமராமி. மகாகணபதி பூஜாஞ்சலம் சமர்ப்பயாமி. மகாகணபதி சாணம் சமர்ப்பயாமி. தானாந்தர கந்தாம் தாரயாமி. கந்தசோப்ரி ஹரித்ரா குங்குமாச்சூர்ணம் சமர்ப்பயாமி. குங்குமாலே புஷ்பைः பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் கான் சுகுமாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய நமः. ஓம் கஜகர்ணாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் விகடாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் தூமகேதவே நமः. ஓம் பாலச்சந்திராய நமः. ஓம் கணாரசாய நமः. ஓம் கௌரீபுத்திராய நமः. ஓம் பூதாதாரணே நமः. ஓம் அவ்யாய நமः. ஓம் அவ்யமூர்த்தயே நமः. ஓம் பாலகணபதே நமः. ஓம் தர்ணகணபதே நமः. ஓம் ஊர்த்வகணபதே நமः. ஓம் வாணி கணபதே நமः. மகாகணபதி பூஜாஞ்சலம் சமர்ப்பயாமி. ஓமினம் பொருளாய் பொருளாய் போற்றி, பூமினம் பொருள்கருவாய் ஆனாய் போற்றி, அகர புகழாய் போற்றி, மகரவாய் நின்ற வானவா போற்றி, இறுதி காற்றாய் நின்றாய் போற்றி, எங்கள் பாகல் புரியும் மங்கள கணபதி போற்றி போற்றி. மகா கணபதி பூஜாஞ்சலம் சமர்ப்பயாமி. மகாகணாதிபதயே நமோ நமः. சுதேவதாभ्यो நமः. சுதான் சமர்ப்பயாமி. சுதோभ्यो நமோ நமः. உபிதேவதாभ्यो நமः. மகாகணபதி தேவதாभ्यो இதं நமோ நமः. மகாகணபதி மூர்த்தயே நமः. தூரோभ्यो நமः. தூபம் ஆர்யாவயாமி. தூபானந்தன ஆசமணிம் சமர்ப்பயாமி. அகோரேभ्यः घोरघोरेभ्यः சர்வேभ्यो சர்வ சர்வேभ्यो ருத்ரரூபேभ्यः பூகீபலசமாயுக்தம் நாகவல்லேசலேரதம் கற்பூரசோனம் சம்யுக்தம் தாம்பூலம் மகாநிவேத்யம் நிவேத்யாமி. நாளிகந்தகதிலை பலதாம்பூலாதி மகாநிவேத்யம் நிவேத்யாமி. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரபதயே. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரபதயே நமஸ்தே லம்போதராய கந்தாய விநாசனே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. மகாகணபதி தேவதாभ्यो இதं நமோ நமः. யோவான் புஷ்பம் வேதா புஷ்பவான் ஜயாவான் பஸ்மான் பவதி. சந்திரவாபான் புஷ்பம் புஷ்பவான் ஜாவான் பஸ்மான் பவதி. ஏ ஏவம் வேத யோவாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி. வேதோத்தர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஐந்து கரத்தனை முகத்தனை இந்த இளம்பரை போலும் மேய்த்தனை நந்தி மகந்தனை ஞான குழந்தனை புந்தியில் வைத்தடி ஒன்றினை மகாகணபதி புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகாகணபதி புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
ஹலோ, சொல்லுங்கள்.
இந்தா வருதுங்க, வந்துட்டு கொடுக்குறாங்க. இந்த பவர் கொடுக்குறாங்க. ஆ சரி.
முறைதாரர் திரு கணேஷ் அவர்களுடைய தலைமையிலே சங்கம்பாளையம் திரௌபதி அம்மனுடைய லாரி நாகராஜ், கோடந்தூர் கோவிலுடைய பூசாரி ஐயா அவர்களும், கோட்டூர் மணி, சோமந்துரை சுத்தூர் பாலு, ரமணமுதிரை புதூர் பத்திரிகையாளர் ஈஸ்வரன், நெய்க்காரப்பட்டி ஏழைக்கு நீதி வழங்கிய ஐகோர் பத்ரகாளி அம்மனுடைய ஆலயத்தினுடைய பூசாரி ராஜகோபால், ஐகோர் பத்ரகாளி அம்மனுடைய பூசாரி மலையாளம் ஐயனார், நெய்க்காரப்பட்டி பெருமாள், கொழுமம் பத்ரகாளி அம்மனுடைய கோவிலுடைய பூசாரி சக்திவேல், பச்சை வெள்ளான், சின்ன சக்திவேல், கோவிந்தராஜ், ஏ மாரிமுத்து, சுரேஷ், எஸ் மாரிமுத்து, சின்னமுத்து, தண்டபாணி, மகாலிங்கம், ஈஸ்வரன், பொன்னாண்டவர் இவருடைய அனைவரும் இந்த திருக்குண்டத்தை அமைக்க ஒத்துழைப்பு நினைத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த இனிய வேளையிலே மனமார்ந்த நன்றி மலர்களை தெரிவித்துக் கொண்டு பொன்னும் பொருளும் உடல் உழைப்பை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சப்பரத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய பக்த மையர்கள் சற்று விலகி நிற்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி, சிங்கத்தின் மேலேறி வாதாயே, நீ சீக்கிரமா வாதாயே, தீர்ப்பு காளி தாயே, ராஜகாளி தாயே, உள்ளத்தோடு எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே, குதிரை மேலேறி வாதாயே, நீ குதூகலத்தோடு வாதாயே, தீர்ப்பு காளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே, சிங்கத்தின் மீதேறி வாதாயே, நீ சீக்கிரமா வாதாயே, புலி மேலேறி வாதாயே, நீ புன்னகையோடு வாதாயே, மயில் மீது ஏறி வாதாயே, நீ மகிழ்ச்சியோடு வாதாயே. ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி.
குதிரைமேலேறி வாதாயே நீ குதூகலத்தோடு வாதாயே, மயில் மீது ஏறி வாதாயே நீ மகிழ்ச்சியோடு வாதாயே, பல்லாக்கில் ஏறி வாதாயே நீ பக்தி பரவசத்தோடு எழுந்தருள வேண்டும் அம்மா. தீர்ப்பு காளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா. அக்னி தெய்வமே அக்னி எடுத்து வந்தோம், அக்னி கரகம் எடுத்து வந்தோம் தாயே, ஆனந்த வாழ்வு கொடுக்க வேண்டும் அம்மா தாயே. அக்னியிலே இறங்கி வந்தோம் தாயே, எங்களுக்கு அந்தளந்த மலர்களைப் போல நாள்தோறும் அருளாசி தர வேண்டும் அம்மா. மகாசக்தியே தீர்ப்பு காளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி. தேவேந்திர குல வேளாளர்களின் தேவதையாக இங்கே எழுந்தருளி அருளாட்சி செய்து கொண்ட தெய்வமே தீர்ப்பு காளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. நான் கோயிலுக்கு அந்த சப்பரத்துக்கு முன்னால் கொஞ்சம் விலகி நில்லுங்கண்ணா. அக்கா அண்ணா கொஞ்சம் விலகி நில்லுங்க. ஓம் சக்தி. கை குழந்தையோடு எடுத்து வந்தோம், கரகத்திலே இருந்து வந்தோம் தாயே, எங்களுக்கு கை நிறைய செல்வத்தை தர வேண்டும் அம்மா. தீர்ப்பு காளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி, ஓம் சக்தி. இரட்டை குலை இருகரம் கூப்பி நாம் தொழுதோம் ஐயா. இரண்டு குழந்தையும் கை குழந்தையோடு வந்தோம் தாயே, இணையற்ற வாழ்வு நீங்கி இடர்களை நீக்கி இன்பத்தை அருள வேண்டும் அம்மா தாயே. தீர்ப்பு காளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா. பக்த கோடி மெய்யன்பர்கள் தங்களது உடைகளை சரி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பெண்கள் தங்களது ஆடைகளை சரி செய்து கொள்ளுமாறு விழா கமிட்டியின் சார்பிலே கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். பூவிலே இறங்கக்கூடிய பக்த மெய்யன்பர்கள் தங்களது உடைகளை சரி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி. திண்டுக்கல் மாவட்டம் வடபதியிலே கோதைமங்கலத்திலே தேவேந்திர குல வேளாளர்களின் தேவியாக எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற தேவதையே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. தீர்ப்பு காளி தாயே எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி.
தம்பி தம்பி அண்ணா அண்ணே கொஞ்சம்.
நல்லா தண்ணி எல்லாரும் நல்லா பார்க்கலாம்.
ஓம் சக்தி பராசக்தி. இறைவன் ஜோதி வடிவத்திலே எழுந்தருளி அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற தெய்வமாக அக்னியினுடைய சுரூபியாக விளங்குகின்ற இச்சா சக்தி, ஞானா சக்தி, கிரியா சக்தி என்று சொல்லக்கூடிய சக்தியினுடைய பரம வடிவமாக பராசக்தியினுடைய அம்சமாக இங்கே எழுந்தருளி அருளாட்சி செய்துகின்ற ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி. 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 ஓம் சக்தி பராசக்தி. கை குழந்தையோடு வந்தோம் தாயே, எங்களுக்கு ஆனந்த வாழ்வு கொடுக்க வேண்டும் அம்மா. சிங்கத்தின் மீதேறி வாதாயே, நீ சீக்கிரமா வாதாயே, தீர்ப்பு காளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி. சிங்கத்தின் மீதேறி வாதாயே, சீக்கிரமா வாதாயே, புலிமேலேறி வாதாயே, நீ புன்னகையோடு வாதாயே. ஓம் சக்தியே, கை குழந்தையோடு வந்தோம் தாயே, எங்களுக்கு கை நிறைய செல்வத்தையும் அருள வேண்டும் அம்மா தாயே. தீர்ப்பு காளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. அக்னியின் வடிவமாக இருக்கின்ற தெய்வத்துக்கு நாங்கள் குழந்தையோடு வந்தோம் தாயே, எங்களுக்கு அருளாசி தர வேண்டும் அம்மா தாயே. தீர்ப்பு காளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி தாயே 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 பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி. திண்டுக்கல் மாவட்டம் பழனியாம்பதி வட்டத்தை கோதைமங்கலம் என்னும் புண்ணிய பதியிலே தேவேந்திர குலவேளாளர்களின் தேவதையாகவும் தாயாகவும் இங்கே எழுந்தருளி அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு தீர்ப்பு காளியம்மனுடைய திருக்குண்டத்திலே இறங்குகின்ற அத்துணை பக்த மெய்யன்பர்களுக்கும் வேண்டிய வரம் அளிக்க வேண்டும் அம்மா தாயே. தீர்ப்பு காளி தாயே, எழுந்தருள வேண்டும் அம்மா தாயே. ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி தாயே பராசக்தி. ஓம் சக்தி.